அனைவருக்கும் வணக்கம். இன்று என் வாழ்வில் மிகவும் பொன்னான நாள். ஆமாங்க, என்னுடைய திருமண நாள் தான். ரொம்ப சிம்பிளாக காதும் காதும் வச்ச மாதிரி சின்னதாக பத்திர அலுவலகத்தில் வச்சு மாலையை மாற்றி தாலி கட்டணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் நினைக்கிறது போல் காதலிச்சு எல்லாம் கல்யாணம் பண்ணலைங்க. யாரோ அனாதை ஆசிரமத்தில் தத்து கொடுக்கப்பட்டு அங்கேயே பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படித்த பின்னர் சின்ன தனியார் வங்கியில் குமாஸ்தாவாக ஒரு புண்ணியவானுடைய சிபாரிசில் எனக்கு வேலை கிடச்சிது. அதன் பின்னர் தான் வெளியுலக வாழ்க்கை என ஒன்று எனக்கு தொடங்கியது. அப்படியே வேலைக்கு போகிறதும் வர்றதுமாக நாலஞ்சு வருஷம் ஓடிப்போச்சு. இத்தனை வருஷத்தில் யோசிக்காத ஒரே விஷயம், கொஞ்ச நாள் முன்னாடி ஆசிரமத்துக்கு போன போது சுவாமிஜி தான் சொன்னார். மீண்டும் மீண்டும் ரெண்டு வாட்டி சொல்லி வற்புறுத்தினார், நீ சீக்கிரமாகவே கல்யாணம் பண்ண வேண்டும் என்று. பொண்ணுக்கு சொந்த பந்தம்னு நிறைய ஆட்கள் உள்ள வீட்டிலிருந்து தான் பார்க்கணும்னு திரும்ப திரும்ப சொன்னார். எனக்கு பெரிய அளவு வெளிவட்டார நண்பர்களோ சொந்தமோ இல்லாததால் ஆட்களை கொஞ்சம் கூட்டமாக பார்த்தாலே எனக்கு உதறும். நான் இருக்கிற சின்ன அறையை தவிர வேறு எங்கேயுமே நான் போகிறதும் இல்லை. நீண்ட யோசனைக்கு பிறகுதான் யோசித்து சுவாமிஜியை கண்டு விஷயத்தை தெளிவாக சொன்னேன். இல்லை சுவாமி, நானே ஒரு அனாதை, அதனால் ஏதாவது ஒரு அனாதை பொண்ணாக தான் நான் கல்யாணம் பண்ண ஆசைப்பட்றேன். வரப்போகிறவளும் நானும் மட்டுமான ஒரு சின்ன வாழ்க்கை எனக்கு போதும். அதுதான் வேற எதை பற்றியும் யாரை பற்றியும் கவலை இல்லாத அன்பான அரவணைப்பான அழகான வாழ்க்கை எங்களுக்கு கொடுக்கும் என அவரிடம் தீர்க்கமாக சொல்லிய பின் தான் அவரது வேறு ஆசிரமத்தில் இருந்த அவளை பார்த்து பேசிதான் முடிவெடுத்தேன். பேரழகி என சொல்வதற்கு இல்லை என்றாலும் எனக்கு சரியான பொருத்தமானவள் என தோன்றியது. அதோடு சுவாமிஜியும் கடவுள் பக்தியும் மனதில் நன்மையும் நிறைந்தவள் என்று சொன்னபோது அவளை எனக்கு ரொம்ப பிடித்தும் போனது. ஒரு சின்னதாக ஒரு தனி வீடை வாடகைக்கு பிடித்தும் கொண்டேன். அந்த வீட்டிற்கு முன்பே நான் குடியும் பெயர்ந்து விட்டேன். கல்யாணம் முடிந்தவுடன் இங்குதான் புது வாழ்க்கையை துவங்கப் போகிறோம். கல்யாணத்துக்கு எனக்கு நண்பர் என இருக்கும் ஒரே ஒருத்தனான குமாரை தான் கூட்டிக்கிட்டு போறேன். குமார் என் வங்கியின் வாடிக்கையாளர். அது மட்டுமல்ல, வங்கியின் அடுத்த கட்டடத்தில் தான் அவன் புகைப்பட நிலையமே வைத்திருக்கிறான். அப்படிதான் கொஞ்சம் பழக்கமானோம். வீட்டுக்கும் ஒன்று ரெண்டு முறை போயிருக்கிறேன். அவன்தான் திருமணத்தை புகைப்படம் எடுக்க போறவன். அதோடு சுவாமிஜியும் மணப்பெண்ணும் அவளுடன் ஒன்றோ ரெண்டோ பேர் வரக்கூடும். தாலி கட்டும் போது மட்டும்தான் குமார் ரெண்டு மூணு வாட்டி ரிப்பீட் போஸ்ட் கொடுக்க சொன்னான். கொஞ்சம் கோபம் வந்துச்சு. நான் என்ன துணி கடையாக திறக்க போறேன்? மீண்டும் பலமுறை ரிப்பன் வெட்டுற மாதிரி நின்று புகைப்படம் பிடிக்க, ஆனாலும் ஒரு சந்தோஷம் உள்ளுக்குள் இருந்துச்சு. சுவாமிஜி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு அவளுடன் புது வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம். அவளுக்கு வீட்டை சுற்றி கா சுற்றி காட்டிக்கொண்டே சொன்னேன், இது வரவேற்பறை, அடுத்து ஒரு குளியலறை மற்றும் கடன் கடன் தீர்ப்பு அறை, அதற்கு அப்பால் ஒரு சிறு உணவுக்கூடம், வரவேற்பின் இடதுபுறமாக ஒரு நீண்ட படுக்கையறை. அவள் உடன் எடுத்து வந்திருந்த பேக்கை தூக்கி கொண்டு முதலிரவு கட்டிலின் அடியில் வைத்தேன்.
அவள் முன்னறையில் வலது ஓரம் இருக்கும் ஜன்னல் வழியாக எதையோ கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டு நின்றாள். அவளது பின்னழகை நிதானமாக ரசித்தேன். மிகவும் கவர்ச்சிகரமான தேவையான அளவே இருந்தது. மிகவும் நீளமில்லாத கூந்தல், அதைவிட அவளது பாதம் மிகவும் மென்மையான கேரளா கசவு சேலையின் முனையில் இருக்கும் மஞ்சள் நிறத்தை பொதித்திருந்தது. ஒரு நூல் போன்ற கருமணி கொலுசு பாதத்தில். மெதுவாக அவளை நோக்கி நான் நகர்ந்தேன். கோகிலா என்றேன். ம், என்னாச்சி? அங்க ஜன்னல்ல என்ன பார்த்துக்கிட்டே நிற்கிற என்று நான் கேட்டேன். அவள் எந்த பதிலையும் சொல்லவில்லை. நான் பின்னால் நின்று எட்டி பார்த்தேன். தூரத்தில் அம்மன் கோவில் இருப்பது தெரிந்தது. ஒருவேளை பிரார்த்தித்து கொண்டிருப்பாள் என்று நினைத்து எதுவும் பேசாமல் திரும்பி நடந்தேன். நான் மன வேட்டியையும் சட்டையையும் மாற்றிவிட்டு லுங்கியை எடுத்து உடுத்தி கொண்டேன். முதலிரவு அறையை அலங்காரம் செய்யவும் சாப்பிடுவதற்கும் தேவையானையும் வாங்கி வர வெளியே கிளம்பினேன். கோகிலா என்று அழைத்து அரை மணி நேரத்திலேயே வந்துவிடுகிறேன் என சொல்லிவிட்டு வெளியே சென்றேன். அவள் அப்போதும் ஜன்னலின் அருகிலேயே நின்று கொண்டிருந்தாள், எந்த பதிலையும் சொல்லாமல். நேராக வீட்டின் அருகில் இருக்கும் சந்தையை அடைந்தேன். கொஞ்சம் காய்கறிகளையும் ஒரு பெரிய ஆவின் கவர் பாலையும் வாங்கினேன். சிறிது இனிப்பையும் கொஞ்சம் பிச்சிப்பூ, உதிரிப்பூக்கள், பாதாம் பருப்பு, கொஞ்சம் முட்டைகள் மற்றும் செவ்வாழை பழம் இரண்டு சீப் என இன்னும் கொஞ்சம், அதோடு மதியத்திற்கு என இரண்டு எலுமிச்சை சாதத்தையும் பொட்டலமாக வாங்கி கொண்டேன். திரும்ப நடக்க தொடங்கும் போது மருந்தகத்தை பற்றிய நினைவு வந்தது. கொஞ்சம் வெட்கத்துடனும் கூச்சத்துடனும் கடையை நோக்கி நடந்தேன். குமார் என்னிடம் சொல்லித் தந்தது எல்லாமே சினிமா பார்ப்பது போல நினைவில் வந்தது. விறுவிறுவென கடையை அடைந்து ஒரு பாக்கெட் உரை வேண்டும் என்று கேட்டேன். கடைக்காரர் என்னை கொஞ்சம் வித்தியாசமாக பார்த்து கொண்டே எந்த உரை என்று துருவினார். அதாங்க ஆம்பளைங்க போட்டுக்க வேண்டிய உரை என்று என்னை அறியாமல் சத்தமாக கேட்டேன். கடையின் உள்ளே இருந்த பெண் ஒருவித ஆவலுடன் என் முகத்தை எட்டி பார்த்துவிட்டு அமர்ந்தாள். கடைக்காரன் மீண்டும் என்னை விடாமல் எந்த ஃப்ளேவர் என்றான். எனக்கு புரியாமல் விழித்தேன். பின் அவனே ஒரு முடிவு முடிவுடன் ஏதோ ஒன்றிலிருந்து மூன்றை எடுத்து என் முன் வைத்து கொண்டு இதில் எது வேண்டும் என்று கேட்டான். நான் அவனிடம் இதில் என்ன வேறுபாடு என்று கேட்டேன். இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ருசி, மனம் மற்றும் உபயோகம் என்றான். எனக்கு அதற்கு பின் என்ன கேட்பதென்றே தெரியாமல் ஒன்றை சுட்டி காட்டினேன். அவன் இது ஸ்ட்ராபெரி என்று சொல்லிக்கொண்டே எடுத்து ஒரு சிறிய பேப்பர் கவரில் போட்டு கையில் கொடுத்தான். நான் கொடுத்த ஐநூறு ரூபாய் தாளை முன்னும் பின்னுமாக பார்த்துவிட்டு மீதியையும் தந்தான். அதை கையில் எடுத்துக்கொண்டு திரும்பி நடக்க தொடங்கும் போதுதான் குமார் சொன்ன மற்றொரு முக்கியமான விஷயமும் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. முதல் கோணல் முற்றிலும் கோணலாக மாற அதிக நேரம் தேவைப்படாது. அதனால் முதல் நாள் கொடியை ஏற்றுவது போல கம்பீரமாக ஏற்றி நிலைநிறுத்தினால்தான் வாழ்க்கை முழுவதும் ராஜாவைப் போல வலம் வரலாம் என்றும், நீண்ட நெடிய நிதானமான பயணம் முடிவில்லா இன்பங்களை வாரி வழங்கும் எனவும் அவன் ஒன்றுக்கு நூன்று நூறு முறை என்னை எச்சரித்து விலாவாரியாக பாடம் நடத்தும் ஆசானை போல என்னிடம் சொல்லி புரிய வைத்து மீண்டும் சந்தேகம் கொண்டு திரும்ப திரும்ப புரியுதா புரியுதா என கேட்டே அனுப்பியிருந்தான். மீண்டும் கடைக்காரனை அழைத்து கொஞ்சம் மாத்திரை வேண்டும் என்றேன்.
அவன் எந்த மாத்திரை என்றும் கேட்டான். அதாங்க அதுக்கு என்றேன் கொஞ்சம் கோபமாக. என்னை பரிதாபமாக பார்த்து கொண்டே எந்த கம்பெனி என்றும் கேட்டான். நல்ல கம்பெனி எதுவோ அதில் ஒரு பத்து மாத்திரை என சொல்லி வாங்கி சட்டை பாக்கெட்டில் மாத்திரையையும் முன்னால் வாங்கிய கவரையும் பத்திரப்படுத்தி கொண்டேன். பின்பு வீட்டை நோக்கி திரும்பினேன். அனைத்து பொருட்களையும் இரண்டு கைகளும் தூக்கி கொண்டு காலையில் கண்ட என்னவளின் மிருதுவான வெண்கல நிறத்திலான கெண்டைக்காலை நினைத்து கொண்டே வீட்டை நோக்கி விரைந்து கொண்டிருந்தேன். வீட்டை அடைந்து கதவை தள்ளினேன். அது தானாக திறந்து கொண்டது. நான் சாத்தி சென்ற பின்பு அவள் தாளிடவில்லை என்பதையும் நான் உணர்ந்தேன். உள்ளே நுழையும் போதும் அவள் அதே ஜன்னல் அருகில் சுமார் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாகிவிட்டது நான் போய் வருவதற்கு. அது வரைக்குமா அவள் நகராமல் இங்கே நின்றிருக்கிறாள் என்று எனக்கு யோசனையாக இருந்தது. ஏன் என்னாச்சு என யோசித்து கொண்டே நான் வாங்கி வந்த சாமான்களெல்லாம் கீழே வைத்துவிட்டு அவளை அழைத்தேன். அவள் நான் கூப்பிட்டதை உணர்ந்தா உணர்ந்தவாவே காட்டிக்கொள்ளவும் இல்லை. எனக்கு கொஞ்சம் கோபம் வந்தது. டேய் என்னடா பண்ற என்று கேட்டவாறே ஜன்னல் அருகில் சென்றேன். சட்டென நான் எதிர்பார்க்காத நிமிடம் திரும்பி என்ன என்று சிறு முரட்டுத்தனமான ஆண்களை போன்ற குரலில் என்னிடம் கேட்டாள். இல்லை என்னடா இன்னைக்கே ஜன்னலை பார்த்துக்கிட்டே நின்றால் எப்படி? துணியை கூட இதுவரை நீ மாற்றவில்லை, முகத்தையோ கை கால்களையோ கூட நீ கழுவவும் இல்லை. மணி வேற ரெண்டுக்கும் மேலாயிருச்சு, இனிமேதானே சமை சமைக்க வேணும், வா நானும் உனக்கு உதவி பண்ணுறேன் என்று சொல்லிக்கொண்டே காய்கறி பையை தூக்கப் போனேன். ஆவேசமாக சட்டென என்னை கடந்து வேகமாக படுக்கை அறையை நோக்கி நடந்து சென்றாள். அவள் போன வேகத்தில் அவளது சாரியின் நுனிப்பட்டு பை கீழே சரிந்து விழுந்தது. அதிலிருந்த ஒரு முட்டை உருண்டு அவள் பின்னே செல்வது போல சிறிது தூரம் சென்று பட்டென உடைந்தது. அதற்குள் இருந்த மஞ்சள் கருவில் ஒரு மனித கண் இருப்பதைப் போல் நான் உணர்ந்தேன். பின்பு அது என்னை நோக்கி கண்ணை மூடி திறப்பது போலவும் எனக்கு தோன்றியது. மனதுக்குள் கோபம் உச்சத்தில் இருந்தாலும் நானும் இரண்டு பைகளையும் கையில் எடுத்துக்கொண்டு அடுப்பங்கரை பக்கத்தில் வைத்துவிட்டு எனது பழைய கிழிந்த ஜட்டி ஒன்றை எடுத்து வந்து உடைந்த முட்டையின் மேல் போட்டு துடைத்து எடுத்து கொண்டேன். பின் அதை கொண்டு போய் குப்பை குப்பை பெட்டியின் அருகில் போட்டுவிட்டு படுக்கை அறைக்கு சென்றேன். அவள் கட்டிலில் வலதுபுறமாக சுவரை நோக்கியவாறு காலை சுருக்கி கண்ணை மூடி படுத்திருந்தாள். பாக்கெட்டில் இருந்த கைபேசி கைபேசி மட்டும் எடுத்து இடது பக்கமாக இருந்த தட் பாக்கெட்டிலிருந்து கைபேசியை மட்டும் எடுத்து இடப்பக்கம் இருந்த தட்டியில் வைத்துவிட்டு சட்டையை கழற்றி கதவின் பின்னால் அடித்திருந்த ஆணியில் தொங்க விட்டேன். உள்ளாடைகளையும் கழட்டி அதன் மேல் போட்டுவிட்டு மெதுவாக அவள் அருகில் சென்று உட்கார்ந்தேன். டேய், எதுவா ஏதாவது உடம்புக்கு முடியாமல் இருக்கா? மருந்து வாங்கணுமா என்றேன் பரிவுடன். பால் வாங்கிட்டு வந்தேன், பழம் வேற இருக்கு, பாலை காய்ச்சிட்டு வரட்டுமா? ஏதாவது கொஞ்சமாவது சாப்பிட்டுக்கிட்டு படுடா என்று சொன்னேன். மெதுவாக கண்ணை திறந்து தலையை திருப்பி என்னை நோக்கியவள் இல்லை பசிக்கல என்றவாறே முகத்தை திருப்பி படுத்து கொண்டாள்.
என் மனம் ஏதேதோ நினைக்கத் தொடங்கியது. ஒருவேளை விருப்பம் இல்லாமல் சுவாமிஜியின் வற்புறுத்தலின் பேரில் என்னை மணந்தாலோ, இல்லை நிஜமாகவே உடம்பு முடியலையோ, அல்லது குமார் சொன்னதைப் போல பல பெண்களுக்கு இருக்கும் முதலிரவு பயம் வந்திருக்குமோ, அது அதோ வேறு ஏதேனும் காரணம் இருக்குமோ என யோசித்தவாறே அவள் முகத்தை எட்டி உற்று நோக்கினேன். மிகவும் அழகாக சாந்தமான மிருதுவான முகம். என்னையும் அறியாமல் கை லுங்கியை சரி செய்தது. எதுவும் பேசாமல் கட்டிலிருந்து எழுந்து சமையலறை போனேன். எனக்கும் பெரிய அளவு பசி எடுக்கவில்லை. வாங்கி வந்திருந்த பாலை எடுத்து இனிப்பு கம்மியாக ஒரு டீயை தயாரித்து எடுத்துக்கொண்டு முன்னறையில் போய் மர நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டேன். இடப்பக்கம் கிடந்த பிளாஸ்டிக் நாற்காலியில் கிடந்த டிவி ரிமோட்டை எடுத்து டிவியை இயக்கவும் ஆரம்பித்தேன். மனது ஒரு நிலை கொள்ளாமல் தவித்தது. டிவியில் ஏதோ ஒரு நிகழ்ச்சி ஓடிக்கொண்டிருந்தது. ஒருவித வெறுப்பில் டீயை குடித்துவிட்டு கோப்பையையும் கீழே வைத்தேன். கண்களை மூடி அப்படியே பின்பக்கம் சாய்ந்து கொண்டேன். ஏதோ ஒரு நிமிடத்தில் என்னை அறியாமலே நான் தூங்கியும் போனேன். எத்தனை மணி நேரம் தூங்கினேன் என்று எனக்கு நினைவில்லை. யாரோ என்னை தட்டி எழுப்புவது உணர்ந்து சுயநினைவு வந்தவனாக கண்ணை திறந்து பார்த்தேன். என் முன் என்னவள் தேவதை போன்ற உருவில் மிகவும் வசீகரமான புன்னகையுடன். என்னங்க எழுந்துறீங்க, நேரமாச்சு, அஞ்சு மணிக்கு மேலே போகுது, எந்திரிங்க, இந்த டீயையும் லட்டையும் சாப்பிடுங்க என சொல்லிவிட்டு பின்னழகை காட்டியவாறே நடந்து சமையலறை நோக்கி போனாள். நானும் ஒருவித பதட்டத்துடனும் அதே நேரம் நம்ப முடியாமலும் அவள் போனதை நினைத்து உட்கார்ந்தும் இருந்தேன். மெதுவாக அந்த டீயையும் ஒரு லட்டையும் கையில் எடுத்துக்கொண்டு அவள் முன்னால் வெறித்து பார்த்து கொண்டு நின்றிருந்த ஜன்னலின் பக்கம் சென்று தூரத்தில் தெரியும் கோயிலை பார்த்து கொண்டே அவளை பற்றி யோசித்தேன். மதியம் அவள் நடந்து கொண்ட விதத்துக்கும் இப்போது அவள் நடந்து கொண்ட விதத்துக்கும் சம்பந்தமே இல்லாதது ஒருவித பிரம்மை பிரமிப்பை எனக்கு தந்தது. ஒருவேளை புது வீடு, புது இடம், புது வாழ்க்கை என்பதால் கொஞ்சம் தடுமாறி அப்படி நடந்து கொண்டிருப்பாள் என எனக்கு நானே சமாதானம் சொல்லிக் கொண்டேன். துவரத்தை எடுத்துக்கொண்டு குளியலறை நோக்கி நகர்ந்தேன். மீண்டும் அவள் சட்டென என் முன்னால் வந்து, அத்தான் பிச்சிப்பூ வாங்கிட்டு வர்றையா என்று கேட்டாள். நான் ஒருவித மிரட்சியுடனே, இல்லை வாங்கிட்டு வந்தேனே, அந்த சிவப்பு பைக்குள்ள ஒரு வெள்ளை பாலத்தின் கவர்ல இருக்கும் என்றவாறே அவள் கண்களை உற்று ரசித்தேன். அது ஏதோ ஒரு மயக்க வார்த்தைகளை என்னிடம் சொல்ல துடித்து கொண்டிருப்பதை உணர்ந்து உற்சாகமும் ஆனேன். வேகமாக குளியலறை சென்று குளிக்கவும் ஆரம்பித்தேன். குளிர்ந்த தண்ணீர் தலையில் பட்டபோது நான் தூக்க கலக்கம் முழுவதுமாக மறந்து இன்று முதலிரவு என்ற எண்ணமும் அதே நேரம் உள்ளுக்குள் இன்பம் புரியாத ஒரு அவசரத்துடனும் கூடிய நிதானம் குடியேறுவதை நான் உணர்ந்தேன். உடம்பிற்கு இரண்டு முறை சோப்பை உபயோகித்து காதுகள் முதல் கால்கள் கால் இடுக்குகள் வரை தேய்த்து தேய்த்து கழுவினேன். மீண்டும் மனம் கோலாமல் ஒரு முறை கூட சோப்பை எடுத்து பின்னம் தலை, பின் கழுத்து, கை அக்குள், பின்பக்கம் மற்றும் தொடையிடையே துணி துவைக்கும் பிரஷை வைத்து தேய்த்து தேய்த்து கழுவியும் கொண்டேன். முதல் கோணல் முற்றிலும் கோணல் என்று தெரியாத ஆளா நாம கதவு தட்டப்படும் சத்தம் கேட்டு தண்ணீரை நிறுத்தி என்ன என்றேன். வெளியிலிருந்து அவள் தனக்கும் குளிக்க வேண்டும், கொஞ்சம் சீக்கிரமாக வெளியே வாங்க என்றாள். வேக வேகமாக தலையை துவட்டி வெளியில் வந்து படுக்கறைக்கு சென்றேன். அவள் குளியலறை புகுந்து தாழ்பால் போட்டும் சத்தம் கேட்டது. படுக்கையறையில் சாம்பிராணியின் வாசனையும் பழங்கள் வாசனையும் மூக்கை துளைத்தது. கட்டில் மேல் அழகிய விரிப்பை விரித்து கொஞ்சமாக ரோஜாப்பூ மற்றும் பிச்சுப்பூவின் இதழ்களை போட்டிருந்தாள். மனம் அதை பார்த்து துள்ளி குதித்தது. அவள் சீக்கிரம் குளித்து வெளியே வரட்டுமே என்ற ஆவல் மேலிட புது லுங்கி மற்றும் புது பனியனை எடுத்து போட்டும் கொண்டேன். வாங்கி வந்திருந்த வாசனை திரவியங்களை அக்குள், கீழ் வயிறு, காதுகளின் பின்னால் பரவச் செய்து அதே போல தலையணையிலும் கட்டிலின் நான்கு பக்கங்களிலும் அடித்துவிட்டு கட்டிலில் அவளை நோக்கி அமர்ந்திருந்தேன். பின் நினைவு வந்தவனாய் வேகமாக எழுந்து சட்டை பையிலிருந்த ஒரு உரையை எடுத்து தலையணை அடியில் வைத்துக்கொண்டு இரண்டு வீரிய மாத்திரைகளை எடுத்து தண்ணீருடன் விழுங்கிவிட்டேன். மனதில் பலவிதமான கற்பனைகள் உருவம் கொள்ளத் தொடங்கின. இன்று அவளுக்கு உறவாடுதலின் சுவாரஸ்யத்தை அணுவணுவாக புரிய வைக்க வேண்டும் எனவும், அவள் போதும் எனும் சொல்லும் வரை அல்லது கெஞ்சும் வரை அவள் உடம்பை விட்டு பிரிந்து செல்லவே கூடாது எனவும் நினைத்து கொண்டிருந்தேன். அவளுக்காக ஆசையுடனும் காத்திருந்தேன். காலையில் கண்ட அவளது செம்பொன் பாதம் அப்பப்பா கடிச்சு சாப்பிடும் ஆசையை எனக்கு தூண்டியது. அதைவிட அவளது கருவிழியும் புடைத்து நிற்கும் மார்பகங்களும் நினைத்து கொண்டே இருக்கும்போது சொர்க்கவாசல் திறப்பதைப் போல குளியலறை திறக்கும் சத்தம் கேட்டு லுங்கியை சரி செய்து கொண்டே நேரத்தை பார்த்தேன். அது மாலை ஆறரை மணி நெருங்கி கொண்டிருந்தது. மிக நிதானமாகவே அவள் அறையை நோக்கி நடந்து வந்தாள். அவள் சாரியை குளியலறைக்குள்ளேயே மாற்றியிருக்கிறாள் போல. ஒரு விதமான அடர் சிவப்பு நிற புடவை அது. அதோடு தலையில் துண்டு. என் முன் இருக்கும் நிலை கண்ணாடியின் முன்னால் வந்தமர்ந்து அவளது பின் கழுத்தை செறித்து நோக்கி கொண்டே இருந்தேன். அவள் என்னை சட்டையே செய்யவில்லை. நான் மெதுவாக சென்று முன்வாசல் கதவை சரியாக தாப்பால் போட்டு மூடிவிட்டு வந்தேன். நேராக படுக்கறையை அடைந்து கதவை மூடப்போன போதுதான் விளக்குகள் ஒரு நொடி அணைந்து எரிந்தது. நான் சட்டென அவளை திரும்பி பார்க்க அவளும் என்னை நோக்கினாள். அவள் கண்களில் அழகிய கருமை இப்போது பூசப்பட்டிருந்தாள். கதவை அடைந்து தாப்பாலை சொருகிவிட்டு அவளை நெருங்கி போய் பின்னால் நின்று கொண்டேன். அவள் சட்டென எழுந்து திரும்பி என்னை நோக்கி பால் இல்லையா என்றாள். நானும் அதற்கு இன்னும் ஒரு வருஷம் ஆகுமே கிடைக்க என்றவாறே சிரித்தேன். அவளும் சிரித்து கொண்டே நாணத்தால் தலையை திருப்பினாள். அவளை மெதுவாக சுற்றி வளைத்து என்னோடு அணைத்தும் கொண்டேன். மெதுவாக அவளது காதில் கொஞ்சும் குரலில் I love you என முணுமுணுத்தேன். கைபேசியில் ஒரு அழைப்பு வரும் சத்தம் கேட்டு வேண்டாம் வெறுப்பாக அவளை விலகி எடுப்பதற்கு சென்றேன்.
எடுப்பதற்குள் ஒலி அடங்கியது. யார் என்று பார்க்காமல் திரும்பி அவளை பார்த்து சிரித்தேன். அவளும் சிரித்து கொண்டே கீழே நோக்கினாள். அவளின் பக்கம் சென்று அவளை இழுத்து அணைக்க முற்படும் போது மீண்டும் கைபேசி ஒலியை எழுப்பத் தொடங்கியது. ஒருவித எரிச்சலுடனும் வேகமாக சென்று கைபேசியை எடுத்தேன். குமாரின் அழைப்பாக இருந்தது. எடுத்து என்னடா என்று சற்று கோபத்துடன் கேட்டேன். டேய் எங்கடா இருக்க என்றான். ஏண்டா நான் இப்போ வேற எங்கடா இருக்க போகிறேன்? இல்லடா ஒரு சின்ன பிரச்சனை, அதான். வைஃப் உன் பக்கத்திலேயா இருக்காங்க என்றான். ஆமா ஏன் என்றேன். கொஞ்சம் தூரமாக வெளியே வந்து பேசு என்றான். என்னடா என்னாச்சு என்றேன். கொஞ்சம் வீட்டுக்கு வெளியே வந்து பேசுடா என்றான். ஏன் என்றேன். வாடா வெளியே என்று படபடப்புடன் கொஞ்சம் கோபமாகவே கத்தியது எனக்கு சிறிது சந்தேகத்தை கிளப்பியது. வேகமாக கதவுகளை திறந்து வெளியே வந்தேன். சொல்லுடா என்ன விஷயம் என்று கேட்டேன். டேய் அதை எப்படி உங்ககிட்ட சொல்லுதுனே தெரியலடா. டேய் சீக்கிரமா மேட்ரை சொல்லுடா என்றேன். இல்லடா இன்னைக்கு காலையில் கல்யாணத்தில் எடுத்த ஃபோட்டோஸில் உன் ஒய்ஃப் முகம் மட்டுமே பதியவே இல்லடா. நான் காலமாக எடுத்தப்போ எல்லாம் பதிஞ்சிச்சு, ஆனால் மதியம் கடைக்கு வந்து எடுத்து பார்த்தப்போ தான் அப்படி தெரியுது. இப்போது மீண்டும் ஒரு முறை திரும்பி பார்க்கறதுக்கு எடுத்து பார்த்தேன். ஆனால் அவங்க முகம் மட்டும்தான் மாய்த்து போனது போல இருக்கு. மீதி எல்லாருடைய முகமும் எல்லாமே தெளிவாக இருக்குடா. அதான் கொஞ்சம் பயப்பட்டு உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லணும்னு நினைச்சேன் என்று சொன்னான். டேய் என்று கூப்பிட என்னால் வாயை திறக்கவே முடியவில்லை. ஆனாலும் கடுமையாக முயற்சித்து என்னடா சொல்ற என்றேன் பீதியுடன். டேய் எனக்கும் ஒன்றும் புரியலடா. நீ இன்னைக்கு ராத்திரி மட்டும் எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி வாழ பாருடா. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வேற, அதனால் கையில் இரும்பு சாவியோ சின்ன ஒரு சாமி ஃபோட்டோவோ வச்சுக்கடா. தெரியாமல் கூட ஆவேசப்பட்டு அவகிட்ட நெருங்கிடாதடா. நாம் நாளைக்கு கா காலையில் ஏதாவது சாமியாரை போய் பார்த்து குறி கேட்கலாம் என்று சொன்னான். டேய் நான் எப்படிடா இங்கே தனியாக வாழ்கிறது, ஏதாவது பண்ணி பண்ணிட்டானா என்னடா பண்ணுறது என்று கேட்டேன். ஒரே நாளில் ஒன்றும் பண்ண மாட்டாடா. கட்டின புருஷனை ஒரே நாளில் அடித்து கொள்ளவும் மாட்டாடா. நீ அதை பற்றி பயப்படாமல் இரு. நான் இப்போது அங்கே வர முடியாது, ராத்திரி வேற ஆயிடுச்சு. நான் அங்கே இப்போ வந்தால் பார்க்குறவங்க தப்பாகவும் பேசுவாங்க. நான் ஒருத்தன் உயிருக்கு பயந்து சாகிறேன், நீ தர்மத்தை பற்றி பேசுறியே. நீயும் இப்போ இங்கே வாடா, காலமாக சேர்ந்து போகலாம். இல்லைனா நான் அங்கே வாரேன். என்னடா சொல்கிற, முதல் ராத்திரியில் பொண்ணை தனியாக விட்டுட்டு நீ வெளியே போனால் அது பெரிய தப்புடா. அதோட அது பிரச்சனையும் ஆகிடும். அந்த பொண்ணு வேற தனியாக தெரியாத புது இடத்துல எப்படிடா இருக்கும்? ஒருவேளை அவளுக்கு கூட இந்த மாதிரி இருக்கிறது தெரியாமல் இருந்தா நீ பேசாமல் திருநீரை பூசிக்கிட்டு படுத்துக்கோ, அது எது கொடுத்தாலும் சாப்பிடாத என்று சொன்னான். டேய் என்ன என்று மீண்டும் பேச தொடங்குவதற்குள் இணைப்பை துண்டிக்கப்பட்டது. நான் மீண்டும் முயற்சித்தேன், லைன் கிடைக்கவே இல்லை. மீண்டும் முயன்று தோற்றேன்.
உள்ளங்கால் முதல் நடு உச்சி வரை ஜில்லென்று ஆகியிருந்தது. என்ன செய்வதென்றே புரியவில்லை. முதலிரவு ஒருவேளை கடைசி இரவாக மாறுமோ என்ற அச்சம் குடிகொள்ள தொடங்கியது. சுவாமிஜியின் மேல்தான் கோபம் கோபமாக வந்தது. பக்தியானவள் அப்படி இப்படி என கடைசியில் பேயை கட்டி வைத்து விட்டாரே என்று மனம் கொதித்தது. ஆனால் இப்போது அதைவிட என்ன செய்வது என்றுதான் நான் நினைத்து கொண்டே நின்றேன். மின்சாரம் தெரு முழுவதும் நொடி இடையில் அணைந்து எரிந்தது. தெரு கடைசியில் நாயின் உருமலுடன் கூடிய ஊளை சத்தமும் கேட்கத் தொடங்கிய போது அடி வயிற்றில் ஒரு உருண்டையை போட்டு உருட்டுவதைப் போல உணரத் தொடங்கினேன். எங்காவது அப்படியே ஓடிவிடலாமா எனவும் யோசித்தேன். ஒரு ஆவேச ஆசையில் உடம்பில் கிளர்ச்சியை ஏற்படுத்தும் மாத்திரையை வேறு விழுங்கியிருந்ததால் உடம்பு வேறு முறுக்கிக் கொள்ள தொடங்கியிருந்தது. அடி வஸ்திரம் வேறு போட்டுக்கொள்ளவும் இல்லை. நான் வெளியிலிருந்த மதில் சுவரில் அப்படியே சாய்ந்து நின்று கொண்டேன். காலையிலிருந்து நடந்தது ஒவ்வொன்றாக நினைவில் வந்தது. அவள் கோவிலை நோக்கி வெறித்து கொண்டே நின்றது. அதோடு முட்டை ஒன்று அவளை நோக்கி உருண்டு சென்று உடைந்தது. அவளுடைய மாற்றம், பின் அவள் இப்போது உடுத்தி வந்த இரத்த நிற சேலை, அதோடு கண்ணில் அவள் காட்டி மறைத்த ஒருவித விசித்திர போதை மற்றும் மின்சாரத்தின் போக்கு மற்றும் நாயின் ஊழலை என அனைத்தும் நண்பன் சொன்னதை சரியென ஆமோதிப்பதைப் போலவே இருந்தது. அவன் சொன்னது போல கையில் இப்போது இரும்பு பொருள் ஒன்றும் இல்லை. முதலில் அதை எடுத்து கையில் வைத்து கொள்ள வேண்டும். ஆனால் எப்படி வீட்டுக்குள் போகாமல் வெளியிலே இருப்பது? நேரம் இப்போது எட்டு மணி ஆகியிருக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டேன். கைபேசியில் கடிகாரம் இருப்பதை மறந்தே போயிருந்தது. மெதுவாக நடந்து வீட்டின் உள்ளே நுழைய ஆயத்தமான வேளை சட்டென மொத்தமாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. உள்ளே போவதற்கு எடுத்து வைத்த காலை மெதுவாக பின்னெடுத்து பழைய இடத்திலேயே வந்து நின்றேன். ஒரு பத்து நிமிடம் சென்றிருக்கும். மயான அமைதி. தெரு முழுவதும் அனைத்து வீடுகளுமே காலியானதைப் போல நிசப்தம். அவள் உள்ளே இருப்பதாகவே எனக்கு தெரியவில்லை. அவள் என்னை அழைக்கவும் இல்லை, விளக்கை கொளுத்தவும் இல்லை. நான் மெதுவாக ஜன்னல் வழியாக லேசாக எட்டி பார்த்தேன். அமாவாசை இருட்டை விட நூறு மடங்கு பலுகி பெருகி பறந்திருந்தது. திடீரென்று ஒரு பூனை வினோதமாக அழுகை ஒலியை எழுப்பிக் கொண்டே என் முன்னால் எங்கிருந்தோ தாவி என்னை கூர்மையாக நோக்கிவிட்டு வேகமாக ஓடி மறைந்தது. ஒரு விதமான காற்றின் சத்தமும் அதோடு ஏதோ பூவின் வாசனையும் ஒருங்கே சேர்ந்து என்னை தழுவிச் சென்றபோது எனக்கு சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற எண்ணம் அடிமனதில் தோன்றியது. மெதுவாக திரும்பி ம மதிலின் ஓரத்தில் சிறுநீர் கழிக்கலாம் என நினைத்து திரும்புகையில் மின்சாரம் வந்தது. பின்னால் இருந்து யாரோ தட்டுவதை உணர்ந்து திரும்பிய போது அங்கே அவள் நின்று கொண்டிருந்தாள். என்ன என்ன என்று கேட்டேன்.
என்னங்க பண்ணுறீங்க? நான் இவ்வளவு நேரம் நீங்கள் வருவீங்கன்னு காத்துக்கிட்டு இருந்தேன். எவ்வளவு நேரம் ஃபோன் பேசுவீங்க? வாங்க என்று உரிமையுடன் கையை பிடித்து இழுக்கத் தொடங்கினாள். மரணத்தை நேரில் முன்னால் கண்டதை கண்ட ஒரு உணர்வு. பட்டன ஒரு அறை அறைந்து வாடா என்று சொல்லி விடுவாளோ என்ற பயத்துடன் மெதுவாக அவள் இழுத்தவுடனேயே கால்கள் என்னையும் அறியாமல் அவளுடன் செல்லத் தொடங்கியது. முன் வாசலை அடைந்தவுடன் எனது முழு பலத்தையும் கூட்டி அவளிடம், நீ உள்ள போ, நான் கதவெல்லாத்தையும் பூட்டிட்டு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு அவள் படுக்கை அறைக்குள் போவதை பார்த்து நின்றுவிட்டு முன்கதவை வெளியிலிருந்து பூட்டும் சின்ன பூட்டை எடுத்து இடுப்பில் லுங்கியுடன் மடித்து வைத்து கொண்டேன். கதவை கொஞ்சம் தைரியத்துடனும் அதே நேரம் வேண்டாம் வெறுப்பாக ஒரு தாள் மட்டும் போட்டும் விட்டேன். மீதி தாளை போடவில்லை. அவசரத்துக்கு வெளியில் ஓட வசதியாக இருக்கும் என ஜன்னலையும் லேசாக சாத்தி மட்டுமே வைத்தேன். படுக்கையறை அடைத்து அவ்வறையின் கதவை அடைக்காமல் அவள் படுத்திருந்த இடத்தின் மறுமுனையில் உட்கார்ந்தேன். அவளை நோக்காமல் தலையை மாற்றி மெதுவாக படுத்துக்கொண்டேன். என்னங்க என்னாச்சு, ஏதாவது ப்ராப்ளமா என கேட்டாள். இல்லை ஒன்றுமில்லை, தலை வலிக்குது அதான் என்று சொல்லிவிட்டு வேறொன்றும் பேசாமல் கண்ணை இறுக்கமாக மூடிக்கொண்டேன். ஏதாவது கொஞ்சம் சாப்பிடுங்க, ஒரு ரெண்டு பழமாவது சாப்பிட்டுக்கிட்டு படுங்க, இல்லை கொஞ்சம் கஞ்சி வச்சு தரவா என்றாள். கொஞ்சம் கஞ்சி சூடா சாப்பிடா சரியாயிடும் என்று சொல்லிக்கொண்டே கையை தோளில் வைத்து என்னை திருப்ப முயன்றாள். பாலும் இல்லை என்று சொன்னாள். ஆமா, இன்னைக்கே மொத்தமாக ஊத்திடுவாளோ என்ற நினைப்புடன், இல்லை ஒன்றும் வேண்டாம், நீ தூங்கு, காலையில் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் என சொல்லி அவளை நான் தூங்கச் சொன்னேன். கொஞ்ச நேரம் பக்கத்தில் ஒரு பெண் படுத்திருப்பதற்கான எந்த விதமான அறிகுறியும் புலப்படவில்லை. அவ்வளவு அமைதி. உண்மையிலேயே அவள் படுத்திருக்கிறாளா என்று திரும்பி பார்க்க வேண்டும் போல தோன்றியது. ஒருவேளை அவள் இல்லை என்றால் கடவுளே இருப்பதாக எண்ணி தூங்குவதே நல்லது என கண்ணை மூடி மனதிற்குள் ஓம் நமச்சிவாயா என சொல்லிக் கொண்டே இருந்தேன். திடீரென்று எனது இடுப்பில் அவளது கை ஊர்ந்தது. நான் செய்வதறியாமல் பேசாமல் இருந்தேன். அவளது கை மெதுவாக என் தொப்புளை தொட்டு கீழிறங்கியது. நான் கூச்சத்தாலும் பயத்தாலும் வாய் திறக்க முடியாமல் பல்லை கடித்து பிடித்தபடியே படுத்திருந்தேன். அவள் முகத்தை திரும்பி பார்க்கும் தைரியமில்லாமல் கண்ணை இறுக்க அடைத்து கொண்டு ம் ம் என முணங்கிக் கொண்டே இருந்தேன். அவளது கை வயிற்றை தடவிக்கொண்டே இருந்தது. நான் எதிர்பார்க்காத தருணம் என்னுடைய லுங்கியை அவிழ்த்து விட்டாள். மடியில் இருந்த பூட்டை கீழே தரையில் விழுந்து தப் என்று ஒரு பேரொலியை எழுப்பி அடங்கியது. என்னங்க என்னாச்சு என்று சொல்லிக்கொண்டே வேகமாக எழுந்தாள். ஏங்க மடியில் எதுக்கு பூட்டு வச்சிருக்கீங்க என அவள் கேட்கும் போதே நான் மீண்டும் அதை கீழே இருந்து சட்டென எடுத்து கையில் வைத்து கொண்டேன். இல்லை மறந்து அப்படியே என்று சொல்லிவிட்டேன். அவள் பதில் எதுவும் சொல்லவில்லை. மொத்தமாக அறையின் அனைத்து விளக்குகளையும் அணைத்துவிட்டு தொப்பன என் பக்கம் விழுவதைப் போல படுத்தாள்.
நான் விருட்டென்று எழுந்து லைட் போடு என்று கத்தினேன். அவள் வேக வேகமாக அதை ஆன் செய்தாள். என்னாச்சு, ஏன் இப்படி கோபப்படுறீங்க என்று கேட்டாள். இல்லை, இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு போறா, லைட் இருக்கட்டுமே என்று சொல்லி சமாளிக்க முயன்றேன். அவள் ஏதோ கேட்க வந்தவள் பின் பேசாமல் சிரித்து கொண்டே சரி என்றவாறே படுத்தாள். நான் எதுவும் பேசாமல் படுத்துக்கொண்டேன். என்னையும் அறியாமல் நான் சீக்கிரமாகவே தூங்கியும் போனேன். நடு இரவில் கைபேசியில் அலாரம் ஒலிப்பதை கேட்டு லேசாக சுயநினைவு வந்தது. நான் சில தினங்களுக்கு முன்பு இந்த அலாரம் செட் செய்திருந்தேன். முதலிரவில் தெரியாமல் அசதியில் சீக்கிரமாக தூங்கிவிட்டதால் என்ன செய்வது, பனிரெண்டு மணிக்கு எழுந்து பின் ஜாம வழிபாடு செய்ய வேண்டும் என்ற ஒரு நப்பாசையிலும் வெறியிலும் வைத்தது. இது இப்போது நேரம் கெட்ட நேரத்தில் நெஞ்சில் ஈட்டியைப் போல குத்தி கிழித்து பயத்தை அதிகப்படுத்தியது. நினைவு வந்தவனாய் கண்களை திறக்காமல் அதை அணைத்துவிட்டு மீண்டும் தூங்க தயாரான போதுதான் நெஞ்சிலும் முகத்திலும் அருகிலும் கழுத்திலும் நீளமான தலைமுடிகள் பரவி இருப்பதை உணர்ந்து திடுக்கிட்டு முழித்து ப பார்த்தேன். அங்கு தலைமுடியை விரித்து தலைவாரி கோலமாக என் முகத்தின் அருகில் கண்களை மிக பெரிதாக விரித்து உற்று நோக்கியபடி கைகளை கட்டியபடி அவள் உட்கார்ந்திருந்தாள். நான் கண்ணை திறந்ததை கண்டதுமே பல்லை காட்டி சிரிக்க தொடங்கினாள். ஒரு நொடி இறந்து பிறந்த சுயநினைவு வந்தவனாக கட்டிலின் மேலிருந்து குதித்தெழுந்து கதவை நோக்கி ஓடினேன். ஆனால் லுங்கி அங்கே அவிழ்ந்து விழுந்ததை பொருட்படுத்தாமல் படுக்கையறையை விட்டு வெளியே வந்து மிக வேகமாக கதவை வெளியே நின்று பூட்டினேன். அப்படியே வெளியில் செல்லலாம் என்றால் லுங்கியும் சட்டையும் படுக்கையில் இருக்கிறது. முன்னறையில் கிடந்த ஒரு சிறு துண்டை எடுத்து கட்டிக்கொள்ளலாம் என நினைத்து முயன்று பார்த்தேன். அது மிகவும் சிறிதாகவே இருந்தது. அம்மனமாகவே நாற்காலியில் இருந்தேன். ஆனால் அவள் உள்ளிருந்து பலமாக தட்டி கதவை திறங்க என்றாள். அத்தான், என்ன ஆச்சு, கதவை திறங்க அத்தான் என மீண்டும் கத்தினாள். பேசாம படிடி, நாளைக்கு காலையில பார்த்துக்கலாம் என நான் சத்தமாக சொன்னேன். அவளது அழுகை சத்தம் கேட்க தொடங்கியது. கோபத்தில் டிவியை ஆன் செய்து கொஞ்சம் சத்தமாக பாட்டை வைத்து கொண்டேன். அரை மணி நேரம் கடந்த பின்பு சத்தத்தை கம்மி செய்துவிட்டு கதவை கூர்மையாக கதவின் அருகில் சென்று நின்றேன். அவளது அழுகை ஒலி நின்றிருந்தது. என் ஆணுறுப்பை பார்த்தபோது கோபம் தறிகெட்டு வந்தது. ஆனால் அதை அடக்கி கொண்டு சிறு துண்டை கீழே விரித்து அங்கேயே தூங்கத் தொடங்கினேன். இரண்டு கைகளையும் தொடைகளுக்கு இடையில் வைத்து கொண்டு சீக்கிரமாக தூங்கியும் போனேன். இரவில் காற்றின் வேகத்தில் ஜன்னல் திறக்க வேண்டும். அதிகாலையில் காகிதத்தின் ஒலி கேட்டு கண் விழித்தேன். நேரம் ஐந்தே கால் என டிவியின் மேல் இருந்த கடிகாரம் காட்டியது. எழுந்து நேராக காலை கடனை முடித்துவிட்டு மெதுவாக என் படுக்கை அறையை திறந்தேன். அவள் ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்தாள். சீக்கிரமாகவே துணியை மாற்றிவிட்டு குமாரை தேடி அவள் வீட்டுக்கு நான் புறப்பட்டேன். அவனது அம்மா வீட்டின் வாசலில் கா கவலையுடன் அமர்ந்திருந்தாள். என்னை கண்டதுமே, வசந்த், காலையிலே நீ கேள்விப்பட்டு தான் வந்தியா என்றாள். அவனுக்கு எப்படி இப்படி ஆச்சுன்னு தெரியலை என்று சொல்லிக்கொண்டே சென்றாள். என்னம்மா என்னாச்சு என்று நான் கேட்டேன். அவள் அதற்கு, உனக்கு விஷயமே தெரியாதா என்றவாறே, நேற்று உன் கல்யாணத்துக்கு படம் பிடிக்க போகிறதுக்கு தான் போனான். மதியம் நேராக வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுக்கிட்டு தான் கடைக்கு போனான். இங்கே வந்த போதே அவனோட மொழியும் பேச்சும் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் நைட்டு பத்து மணிக்கு வந்தவன் எதுவும் சாப்பிடாம தூங்க போனான். நான் என்றைக்கும் போல அவன் தூங்குறதுக்கு முன்னாடி அவனுக்கு திருநீர் வச்சு விடுவேன். சின்ன வயசுல இருந்தே செய்கிறது தான். ஆனால் பாரு, நேற்று வைக்க போகும்போது கையை தட்டி விட்டான். நான் விடாப்பிடியாக வைக்க போனேன். என்னை எட்டி உதைத்தான். ஏதோ புரியாத மொழியில கத்தி கத்திக்கிட்டு சன்னம் வந்தது போல கிடந்து உருள ஆரம்பித்தான். நான் என்னன்னு தெரியாமல் பயந்து பக்கத்து வீட்டில் இருக்கிற பாட்டியை கூட்டிகிட்டு வந்து காட்டினேன். அவங்க தான் வ வழியில் போகிறது ஏதோ உடம்புல புகுந்திருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் ராத்திரியே பக்கத்து வீட்டு ஆம்பளைங்களை கூப்பிட்டு அவனை கொண்டு போய் நம்ம தெரு கடைசியில் இருக்கிற மாரியம்மன் கோவிலில் வச்சுருக்காங்க. இங்கிருந்து வரமாட்டேன் அப்படின்னு ரொம்ப அடம் பிடிச்சான். ரெண்டு மூணு பேரால் அவனை அடக்க முடியலை. அப்புறம் கயிறை கட்டி தான் அவனை தூக்கிட்டு போனாங்க. பன்னிரெண்டு மணி வாக்கில் ரொம்ப சத்தமாக குரலை எல்லாம் போட்டு கத்த தொடங்கினான். அப்புறம் ராத்திரி ஒரு மணிக்கு பூசாரியை கூட்டிகிட்டு வந்து தண்ணி தெளித்து மா மந்திரிச்சு கயிறு கட்டினதுக்கு அப்புறம் தான் அவனுக்கு அவனை தூக்க தூங்கவே செஞ்சான். இன்னும் ஒரு ரெண்டு நாள் அங்கே இருக்க சொல்லியிருக்காங்க. மூணு மணி பக்கத்தில் தான் தூங்குனான். ஒரு ஏழு மணி வாக்கில் அவனுக்கு சாப்பிட ஏதாவது கொண்டு போகணும். எங்கே போய் பேயை கூட்டிட்டு வந்தானே தெரியலையே என்றாள் வேதனையுடன். நான் உள்ளுக்குள் மகிழ்ச்சியுடன் துள்ளி குதித்து கொண்டிருந்தேன். அம்மா, நான் வீட்டுக்கு போய் துணியை மாற்றிக்கிட்டு வந்துறேன் என்றவாறே நிம்மதியுடன் கைபேசியை எடுத்து அதில் பல நேரத்தில் அலாரம் செட் செய்து கொண்டே வீட்டை நோக்கி வேகமாக நடக்கத் தொடங்கினேன். இன்று நிச்சயம் எனக்கு மாத்திரைகளும் மந்திரங்களும் இல்லாமல் சுபராத்திரியாக இருக்கப் போகிறது என்பதால், என் மனைவி தேவியாக இருப்பதால் தான் பேய் பிடித்த அவன் அப்படி சொன்னானா என்றும் நான் யோசித்து கொண்டே என் வீட்டை நோக்கி நான் ஓடிக்கொண்டிருந்தேன்.